தற்காலிக விடுதலை இருக்குல்ல, தற்காலிக விடுதலை என்ன விடுதலை தெரியுமா? தேவன் தராத விடுதலை நம்முடைய கட்டை இன்னும் அதிகமாய் இறுக பண்ணும். தேவனிடத்திலிருந்து வராத ஒத்தாசை, தேவன் தராத விடுதலை டெம்பரரியா நமக்கு கொஞ்சம் ரிலீவ் ஆனது மாதிரி இருந்தாலும் அது நம்முடைய கட்டை, நம்முடைய நுகத்தை, நம்முடைய சிறையிருப்பை முன்னே இருந்ததை விட இன்னும் அதிகமாய் அது இறுக பண்ணுமே தவிர. ஆமென். இந்த நாளில ஒரு தேவ பிள்ளை இதுதான் புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு ஒத்தாசை எங்கிருந்து வருகிறது? எனக்கு விடுதலை யாரிடத்திலிருந்து வருகிறது? தேவன் தராத விடுதலை. அதனாலதான் இயேசு சொல்வார், குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால், யோவான் 8:36, குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். இல்லைன்னா அது மெய்யான விடுதலை இல்ல, டெம்பரரியா இருக்கும். அங்க போனேன், அவங்க கை வச்சதும் ஏதோ பண்ணுச்சு, அதுக்கப்புறம் என்னெல்லாமோ பண்ணுது. ஆமென். சி, மரத்தால எரேமியாவும் அதுதான் விரும்புறாரு. ஆமென், அப்படியே செய்வாராக சொல்லிட்டு மரத்தால செய்யப்பட்ட நுகத்தடியை முறிச்சதும் மீட்டிங் முடிஞ்சு கட்டை அவுத்தாச்சு, திருப்பி வீட்டுக்கு போலான்னு பார்த்தா இதுக்கு பழைய கட்டு பரவாயில்ல. இன்னைக்கு நிறைய பேர் வந்து தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள காத்திராமல் ஒத்தாசைக்காக பல பாதையை தெரிந்தெடுத்து சென்று இன்னும் அதிகமான இன்னும் நெருக்கடியான சூழ்நிலையிலே மாட்டிக்கொள்ளுகிறார்கள். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். நமக்கு ஒத்தாசை எங்கிருந்து கிடைக்கிறது? அதாவது ஒரு பிரச்சனையிலிருந்து ரிலீவ் ஆகிறதற்கு நான் ஜெபம் பண்ணி பார்த்தேன், ஆண்டவர் என்ன வெயிட் பண்ண சொல்றாரு, இது வேலைக்கு ஆகாது, நம்ம வேற ஏதாவது வே இருக்கா, இன்னொரு வழியா போய் இன்னொரு வழியா போய் இதுல இருந்து ரிலீவ் ஆகி இங்க போய் மாற்றுறது. ஆமே. ஒரு பிரச்சனையிலிருந்து வெளியே வந்து இன்னொரு பிரச்சனை, இது மாட்டுனது பெரிய பிரச்சனை. அதாவது பஞ்சகாலத்துக்கு தப்புவிக்க எகிப்துக்கு போய் எகிப்துல மாட்டினாங்க பாத்தீங்களா? எகிப்துல போய் போனதே எதுக்கு? பஞ்சகாலம். பஞ்சகாலம் எத்தனை வருஷம்? 7 வருஷம். 7 வருஷம் முடிஞ்சது, யோசேப்பு காலம் முடிஞ்சது. யாருக்காவது திருப்பி வரணும்னு தோணுனாங்களா? இல்ல. பஞ்சகால பிரச்சனையை விட பெரிய பிரச்சனை எகிப்து பிரச்சனை. அதனாலதான் ஒரு தேவ பிள்ளை புரிந்து கொள்ள வேண்டும், ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக எல்லாரும் கண்களை ஏறெடுக்கும் போது ஒரு தேவ பிள்ளைக்கு தெரியணும், எனக்கு ஒத்தாசை பர்வதங்கள்ல கிடையாது, எனக்கு ஒத்தாசை வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது.